Tamil பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. thulam ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த thulam ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் மறக்காம கொடுத்து வச்சிருங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேணும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம். பிருகு முனிவரின் மகனாக பிறந்த சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட thulam ராசிக்காரர்களே, பிருகு முனிவரா? சுக்கிர பகவான் ஒரு முனிவருடைய பையனா? அப்புறம் ஏமா அசுரருடைய குருவா மாறினார்? சொல்றேங்க. இப்போ பிருகு முனிவர் அப்படின்னாக்கா பெரிய ஞானிங்க. அவர் ஒரு வார்த்தை சொன்னா அது பலிக்கும். குறிப்பா அவர் சாபம் மட்டும் அது அப்படியே நடந்தே தீரும், சரிங்களா? அதனாலதான் அவருடைய மகனாக பிறந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா பிறவியிலிருந்தே வந்து வாக்கு சித்தி, இவர் சொன்னது நடக்கக்கூடிய சக்தி பெற்றவராய் இருக்காருங்க. இவர் வந்து என்ன பண்ணாங்கனாக்க நிறைய இன்னும் விஷயங்களை கத்துக்கிறதுக்காக காச்சியப்ப முனிவர் கிட்ட அனுப்பி வச்சாங்க. அங்க வந்து ஆல்ரெடி பிரகஸ்பதினு சொல்லக்கூடிய தேவர்களின் குருவான குரு பகவான் அங்க இருந்தார். இப்போது சுக்கிர பகவானுக்கும் குரு பகவானுக்கும் ஆல்ரெடி ஆகாதுங்க, அது வந்து வேற கதை, சரிங்களா? சோ சுக்கிர பகவான் என்ன பண்றாரு, அசுரர்கள் பக்கம் போயிட்டு அவங்களுடைய நலனுக்காக பாடு வச்சார். இப்படிதான் அசுரர்களுடைய குருவாக சுக்கிர பகவான் மாறினார். இந்த அசுரர்களுடைய குருவான அந்த சுக்கிர பகவான் அசுரர்களுக்கு நல்லது பண்ற நோக்கம் எந்த அளவுக்கு பெரியது தெரியுங்களா? அந்த தேவர்கள் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாலும் சாகவே மாற்றாங்க, இந்த அசுரர்கள் மட்டும் சீக்கிரம் அடைஞ்சு போறாங்கன்னு சொல்லிட்டு கடுமையான தவம் இருந்து சிவபெருமான் கிட்ட மிருது சஞ்சீவனி மந்திரம் அப்படிங்கறது ஒண்ணு வாங்கிட்டு வந்தாருங்க. அந்த மந்திரம் சொன்னா அசுரர்கள் வந்துட்டு சாக மாட்டாங்க, சாகாத வரம் தரக்கூடியதுதான் அந்த மந்திரத்துடைய பலன், சரிங்களா? சோ இதனாலதான் சுக்கிர பகவான வழிபாடு செய்தா வாழ்க்கையில எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் மறுபடியும் வாழ்க்கை தரக்கூடியவரா சுக்கிர பகவான நம்ம கருதுறோம். சோ இதே தாங்க இவர் அதிபதியா கொண்ட thulam ராசிக்காரர்களும் எப்பேற்பட்ட கஷ்ட நிலையில நீங்க இருந்தாலும் உங்களை சுக்கிர பகவான் மீட்டு எடுத்துக்கிட்டே இருப்பார், அந்த சக்தியை கொடுத்துக்கிட்டே இருப்பார், புரியுதுங்களா? இப்ப thulam ராசிகளுக்கு ஒரு தன்னம்பிக்கை தைரியம் வந்திருக்கும். அதனாலதான் நம்ம எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் ஓரளவுக்கு சமாளிக்க முடியுது போல, புரிஞ்சுதுங்களா?
இதுக்கு மேல இன்னொரு விஷயம் இருக்கு. நீங்க நீதிக்கும் நேர்மைக்கும் பாடு வைக்கிறவங்க. உங்களுடைய தேவைக்காக யாரையும் வந்து துன்புறுத்த மாட்டீங்க. உங்க தேவைக்காக யாருடைய பொழப்பையும் கெடுக்க மாட்டீங்க. மற்றவங்களுடைய பொருளின் மீது ஆசைப்பட மாட்டீங்க. இதனாலையுமே நீங்க கஷ்ட காலத்திலயுமே ஓரளவுக்கு வாழ்க்கை நிலையை சமாளிக்கக்கூடிய அமைப்பு இதுவும் உங்களுக்கு ஒரு காரணமா தான் நிக்குது. சோ அதிபதியாலையும் உங்களுடைய குணத்தினாலையும் ஓரளவுக்கு வாழ்க்கை உருண்டுட்டு போகுது. ஆனா வாழ்க்கை சிறப்பா இருக்கணும், இனிமேலுக்கும் என்னால வந்து கஷ்டங்களை தாங்க முடியாதுமா, இதுக்கு மேல ஏதாவது வழி இருக்கா? கண்டிப்பா இருக்குங்க. இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்லது நடக்கிறதும் ஒரு கெட்டது நடக்கிறதும் இல்ல, பெரும்பாலும் கெட்டது நடக்கிறது பெரும்பாலும் நல்லது நடக்கிறதுக்கு வந்து பார்த்தா நவ கிரகங்களுடைய அமைப்பு வந்து மாறிக்கிட்டே இருக்கிறது தான். அது ஒரு சர்க்கிள், ஓகேங்களா? இடம் மாற்றத்தினாலதான் நடக்குது. அந்த வகையில இப்ப தலைப்பை பார்த்திருப்பீங்க. கண்டிப்பா இந்த பதிவுங்கிறது உங்க மனசு வந்து உருக வைக்கும். எந்தெந்த விஷயங்களை நீங்க தப்பு பண்ணிருக்கீங்க, எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கு, ஓகேங்களா? எந்தெந்த விஷயங்களை நீங்க வந்து கடைபிடிக்கணும், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், நீங்க போக வேண்டிய கோவில்கள், நிறைய வாழ்க்கை சூட்சமங்களை புகுத்தி தான் இந்த பதிவுகள் உங்களுக்கு தொடங்குது, புரியுதுங்களா? அதுக்கு முன்னாடி என்னதான் வந்துட்டு மற்ற கிரகங்கள் உங்களுக்கு கை கொடுத்தாலும் கொடுக்காம போனாலும் உங்களுடைய அதிபதி நிலையா இருந்துட்டா நீங்க நல்லா இருக்க முடியும். அந்த வகையில அவரை வணங்கி இந்த பதிவை நம்ம தொடங்கலாம். ஓம் சுக்ராய நமக. இந்த மந்திரத்தை முடிஞ்சா மூன்று முறை சொல்லுங்க. முடிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல மூன்று முறை பதிவிடுங்க. இதோட உங்க ராசி கட்டத்துல நான் சொல்லக்கூடிய கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்கிறதையும் பதிவிடுங்க. அதற்கான பலன் நான் சொல்றேன். சனி பகவான், சூரிய பகவான், சுக்கிர பகவான், ஓகேங்களா? அது கூடவே புதன் பகவான். இந்த நான்கு கிரகங்களும் உங்களுடைய ராசி கட்டத்துல லக்னத்துல இருந்து கணக்கு போடுங்க. எங்க இருக்காங்க, எந்த கட்டங்கள்ல இருக்காங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதற்கான விடையும் நான் சொல்றேன், சரிங்களா? அதாவது ஒவ்வொரு கட்டம், இப்ப எக்ஸாம்பிள் கட்டம்னா முதல் கட்டம் அது வந்து லக்னம் அப்படின்னாக்கா லக்னம் தாங்க உங்க உயிர். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கான பலன்களை வந்துட்டு நாங்க சொல்ல முடியும். இதோட இரண்டாம் இடம் அப்படின்னு பார்த்தோம்னா தனம், உங்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல குரு இருந்துட்டா ரொம்ப சிறப்பு. இல்ல அந்த இடத்துல செவ்வாய், ராகு, கேது, சூரியன் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாதி சுபம் பாதி அசுபம். இந்த கிரகங்கள் இருந்துட்டா அது உங்களுக்கு பாதிப்புங்க. இந்த பணம் தடைபடுறது, போன பணம் எங்க விரயமா போறது, நம்ம எங்க சம்பாதிக்கிறோம் அது எங்க போகுதுன்னே தெரியாம போறது, வீண் செலவு, விரய செலவாகிறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள் அங்க இருந்தா அது நடக்கும், சரிங்களா? ஏழாம் இடம் அப்படிங்கிறது இந்த சுக்கிரனுடைய இடம். அது வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவை பத்தி சொல்லும். அங்க வந்து பணமும் வரும், திருமண வாழ்க்கை முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை வந்து பேஸ் பண்ணக்கூடிய இடம் வந்து ஏழாம் இடம். அந்த இடத்துலயுமே வந்து ராகு, கேது, செவ்வாய், சனி இதோட சூரியன் இருந்தாலும் அவங்களுக்கு பாதிப்பை கொடுக்கும், சரிங்களா? அதனாலதான் கேட்கிறேன் எந்தெந்த கட்டத்துல வந்துட்டு இந்த நான்கு கிரகங்கள் திரும்ப சொல்றேன், சனி, சூரியன், புதன், அவர் கூடவே உங்களுடைய அதிபதியான சுக்கிர பகவான் எங்க இருக்காங்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இப்போ சனி பகவான் மற்றும் சூரிய பகவான் புதன் பகவானுடைய வீடான கன்னி ராசியில இணைவதன் காரணமா Nava panja rajayogam உருவாகுதுங்க. அந்த யோகம்ங்கிறது thulam ராசிகளுக்கு சுக்கிர பகவான் அதிபதியா கொண்ட உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. சதா நேரமும் பொருளாதாரத்துல நிறைய தடைகளை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க இல்லையா? நல்லா சம்பாதிக்கிறீங்க, ஆனா அந்த பணம் எங்க போகுதுன்னே தெரியல. சாயந்தரத்துக்குள்ள அந்த பணம் எங்க போகுதுன்னு தெரியல. திரும்பவும் அடுத்த நாள் வெறும் கையில தான் ஒரு நாள் வந்து ஸ்டார்ட் பண்ற மாதிரி நிக்குது. ஒரு பத்து ரூபாய் சேர்க்க முடியல இல்லையா? நம்ம நினைக்கிறோம் இது வந்து இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு எதிர்பார்ப்புகள் இருக்கு, தொழில் தொடங்குற ஆசைகள் இருக்கு, வேலைக்கு போகணுங்கிற ஆசைகள் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா எதையுமே செய்ய முடியல. ஒரு நிலையான வாழ்க்கை அமையாத நிலையில thulam rasi தத்தளிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா இப்பேற்பட்ட சூழல்லையுமே நீதி நேர்மையை கடைபிடிச்சிட்டு தான் இருக்கீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அழகு, அன்பு, கலை, செல்வம், திருமணம், சந்தோஷம், சுக வாழ்க்கை எல்லாத்தையும் தரக்கூடிய அதிபதியான சுக்கிர பகவான் இப்போ எந்த நிலையில இருக்கார்? நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு சரி வர இருந்துச்சுன்னா உங்க அதிபதி சரியா இருக்காருன்னு அர்த்தம்ங்க. இதெல்லாம் இல்லம்மா, இதெல்லாம் வந்து கஷ்ட காலமா இருக்கு, ஒரு காலத்துல நல்லா இருந்தேன் ஆனா இப்ப நல்லா இல்ல அப்படின்னு சொன்னீங்கனாக்கா உங்களுக்கு சுக்கிர பகவானுடைய பலம் வந்து குறைஞ்சிருக்குன்னு அர்த்தம். அப்ப என்ன பண்ணணும்? வெள்ளிக்கிழமைனா அசைவ உணவுகளை தவிர்க்கணும். கண்டிப்பா மகாலட்சுமி வழிபாடு செய்யணும். நவகிரகத்துல வீற்றிருக்கக்கூடிய சுக்கிர பகவான வழிபாடு செய்யணும். அந்த நாள்ல கண்டிப்பா வெண்மை நிறத்தை நீங்க பயன்படுத்தணும். அதே போல வெண்மை நிறமான இந்த அரிசி, சர்க்கரை இந்த மாதிரி உணவுகள் வந்து நீங்க தானம் கொடுக்கணும். பத்து பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதம் அன்னதானம் பண்றது சிறப்பு. ஏன்னா அன்னம் அப்படின்னா வெண்மையா இருக்கிறது இல்லைங்களா? அதை விட்டுட்டு நான் அன்னதானம் பண்றேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி வாங்கி கொடுக்குறேன், அதை வாங்கி கொடுக்குறேன், எலுமிச்சம் பழ சாதம் வாங்கி, அதெல்லாம் வேணாங்க. வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை நீங்க தானம் பண்ணணும். அதே போல வெண்மை நிற உடைகளை வந்துட்டு நீங்க தானம் பண்றது சிறப்பு. ஏமா இன்னும் பலனே சொல்ல ஆரம்பிக்கலாம், அதுக்குள்ள வந்து பரிகாரம் மாதிரி சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா பரிகாரம்ங்கிறது பின்னாடி இருக்கு. உங்களுடைய அதிபதியுடைய நிலையை மேம்படுத்துவதனால உங்களுடைய வாழ்க்கை சூப்பரா இருக்கும். அதனாலதான் முன்னாடியே சொல்லிட்டேன், சரிங்களா? இப்ப வந்து இந்த நவ பஞ்ச ராஜயோகம்ங்கிறது உங்களுக்கு எப்படி வேலை செய்யும் அதை ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேங்க. ஜோதிட சாஸ்திரப்படி ஐந்தாம் பாவம் புத்திர பாக்கியம், கல்வி, யோகம், புண்ணியம். ஒன்பதாம் பாவம் பாக்கியம், தந்தை, குரு அருள், தர்மம். இந்த இரண்டு பாவங்களும் ஒன்றிணைறதுனால ராஜயோகம் உருவாகுதுங்க. இதுதாங்க Nava panja rajayogam. இப்போ இந்த இடத்துல யார் யார் இருக்காங்க? சூரிய பகவான் மற்றும் சனி பகவான். சூரியன் அப்படிங்கிறவர் யாரு? ஒளியினுடைய அதிபதி, வெளிச்சத்துடைய அதிபதி, உயர் அதிகாரம், தந்தை, புகழ் எல்லாமே சூரிய பகவானுடைய ஆட்சி தான். அடுத்து சனி சூரிய பகவானுடைய புத்திரன். கடினமான உழைப்பு, பொறுமை, தர்மம், ஒழுங்கு இது எல்லாத்தையும் தரக்கூடியவர் சனி பகவானுடைய தன்மை. புராண கதைகள் படி வந்து பார்த்தீங்கன்னா சனி பிறந்த உடனே, அதாவது சனி பகவானும் சூரிய பகவானும் யாருனாக்கா சூரியன் அப்பா, சனி பகவான் அவருடைய பிள்ளை. சனி பகவான் பிறந்த உடனே சூரிய பகவானுக்கு சிரமம் ஏற்பட்டுருச்சுங்க. இதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா தந்தை மகன் இணைப்பு நடந்தாலே அதிகாரமும் தர்மமும் ஒன்றிணையும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த கலியுகத்திலேயே எடுத்துக்கிட்டோம்னா அப்பா மகனுக்கு பெருசா வந்துட்டு ஆகவே ஆகாது. பொதுப்படியான விஷயம் அப்பாவுக்கு மகள், அம்மாவுக்கு மகன், அது ஒரு மாதிரி வந்து பாண்டிங் நல்லா இருக்கும். ஆனா ரெண்டு பேரும் நேர் வரணும்னாக்கா சத்தியமா செட் ஆகாது. இப்போ அது ஒரு கஷ்டம் வருது அப்படின்னாக்கா அம்மா சொன்னாங்கனாக்கா பொண்ணு வந்து நிப்பாங்க, அப்பா சொன்னாங்கனாக்கா பையன் போய் நிப்பாங்க. ஓகேங்களா? அது போலதான் சனி பகவானும் சூரிய பகவானும் இணைவதுங்கிறதுமே உங்களுக்கு ராஜயோக புண்ணியங்களை சேர்க்க போகுது. குறிப்பா thulam ராசிகளுக்கு உங்களுடைய அதிபதி சுக்கிரன் கலை, செல்வம், சுகம் தரக்கூடியவர். சனி வந்து துலாமுக்கு யோகக்காரகன். அதாவது உங்களை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் பாவத்துக்கும் நான்காம் பாவத்துக்கும் அதிபதி. இதனால சனி சூரிய பகவானுடைய இணைவுங்கிறது thulam ராசிகளுக்கு கொடுக்கக்கூடிய பலன் அப்படின்னாக்கா பழைய முயற்சிகள் கூட வெற்றி உண்டுங்க. முன்னாடி ஒரு வேலை செஞ்சு வச்சம்பா சரின்னு பார்த்தா இப்ப வந்து பாத்தீங்கன்னா அது ஓரளவுக்கு நல்லா வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஏதோ முதலீடா இருக்கலாம், ஏதோ ஒரு நிலம் வாங்கி போட்டிருக்கலாம், ஏதாவது ஒரு வகையில. அதே போல அரசு மற்றும் அதிகார தரப்புகள்ல வாய்ப்புகள் அமையும். அரசாங்க வேலை கூட கிடைக்கும், முயற்சி பண்ணுங்க thulam ராசிக்காரங்களே. அது போல நிலம் வாங்கக்கூடிய யோகம், வீடு வாங்கக்கூடிய யோகம் எல்லா விதங்கள்லயுமே பாக்கியம் உண்டு. தந்தை குரு மூதாதையர்களுடைய அன்பு ஆதரவு கிடைக்கும். அவர்கள் வழியாக செல்வம் சேரும். பிள்ளைகளுடைய கல்வி யோகம் தொடர்பான விஷயங்கள்ல அதிர்ஷ்டம் உண்டு. இதுவே சோதனைன்னு பார்த்தோம்னா அதிர்ஷ்டத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சோதனை தெரிஞ்சுக்கோங்க. சனி சூரியன் சேர்ந்தா அதிகாரத்தோட ஒரு ஈகோ கிளாஷ் வரும். நம்ம வந்து நல்ல ஒரு அதிகார தோரணை, நல்ல பதவிகள் கிடைக்கும், உயர்வு வரும். அந்த நேரத்துல நம்ம ஒரு சிலர்கிட்ட வந்து ஈகோ பார்ப்போம். அந்த இடம் அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமத்தை ஏற்படுத்தலாம். சோ நமக்கு வந்து சொல்லுவாங்க இல்லையா, நீ உயர்ந்த இடத்துக்கு போறப்ப தலை குனிஞ்சு நடக்கணும், தலை கணத்தோட நடக்க கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல. அந்த இடத்துல thulam ராசி கொஞ்சம் பார்த்துக்கணும். அதே போல உடம்புக்கு வந்து சூடு, தலைவலி, கண் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கணும். இதோட சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நாங்க ஜோதிட ரீதியாவே என்ன சொல்லுவோம்னாக்கா வந்து ஒரு வயதான கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா மெதுவாக நகர்ந்து வரக்கூடியவர். இவரை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவார்னாக்கா உங்களுடைய ஒழுக்கத்தை சோதிப்பார், உங்களுடைய சுறுசுறுப்பை சோதிப்பார். இதோட நீ வந்து பொறுமையா இருக்கியா அதையுமே சோதிப்பார். சோ இந்த இடத்துல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன தெரியுங்களா? சனி பகவான் உங்களை காத்தருள்வார், நல்ல வெளிச்சமான வாழ்க்கையை கொடுப்பார். ஆனா இந்த சனி பகவான் என்ன தெரியுமா பண்ணுவாரு? அவன் ஒரு ஆளா, அவனை நம்பி கொடுக்கிற, அவன் போய் தாங்குவானா, இந்த அதிர்ஷ்டத்துக்கெல்லாம் வந்து ஒர்த்தா, அவன் அவனே ஒரு சோம்பேறி, இந்த மாதிரி நம்ம ஒரு சிலருக்கு சொல்லுவோம் இல்லையா? அது போலதான் சனி பகவான் என்ன பண்றாருன்னா உங்களை சோதிச்சுக்கிட்டே இருப்பாருங்க. நீங்க ஒர்த்தா, உங்களை வந்து சோம்பலாக்குவார், தாமதம் பண்ணுவார். அந்த இடத்துல நீங்க பொறுமையா இருக்கீங்களா, அந்த சோம்பலை மீறி வந்து உழைக்கிறதுக்கு ரெடியா இருக்கீங்களா, இதெல்லாம் பார்ப்பாங்க. ஓகேங்களா? சோ இந்த இடத்துல நீங்க உஷாரா இருந்துக்கணும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டீங்கன்னாக்கா சனிக்கிழமைகள்ல சனீஸ்வர பகவானுக்கு, நவ கிரகங்கள்ல வீற்றிருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யணும். உங்களால முடிஞ்சா சனீஸ்வர பகவானுக்கு கருப்பு வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்யலாம். உங்களால முடிஞ்சா அன்றைய நாள்ல கருப்பு நிறத்துல இருக்கக்கூடிய உளுந்து வந்து நீங்க தானம் கொடுக்கலாம். அதே போல கோதுமையால் ஆன உணவுகளை காகத்துக்கு அப்புறம் பைரவர்னு சொல்லக்கூடிய நாய்களுக்கு உணவாக கொடுக்கலாம், பறவைகளுக்கு உணவு கொடுக்கலாம். அதே போல ஞாயிறு காலைகள்ல சூரியனுக்கு தண்ணீர் அர்ப்பணிச்சு சிவப்பு நிற மலர்களால தீப ஆராதனை அவர் வந்து அர்ச்சனை பண்ணி வழிபாடு செய்யலாம். அதே போல வெள்ளிக்கிழமைகளை சுக்கிர பகவானுக்கு வெண்மை நிறம் ரொம்ப பிடிக்கும். சோ வெள்ளை நிற மலர்களை வெண்மை நிற தாமரை கிடைச்சாலும் சிறப்புங்க. அதே போல துளசி இதெல்லாம் கொண்டு போயிட்டு மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்தால் உங்களுக்கு சுக்கிர பகவானுடைய முழு அனுகிரகம் கிடைக்கும். அதே போல அன்னதானம் செய்யறது, இந்த பரிகாரம்ங்கிறது அன்னதானம் செய்யக்கூடிய பரிகாரம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சனி பகவானுக்கும் சூரிய பகவானுக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்க அன்னதானம் செஞ்சீங்கன்னாவே இந்த இரண்டு கிரகங்களும் மகிழ்ச்சி அடையும். அதனால உங்களுக்கு நன்மைகள் மேம்படும். இதுவே நீங்க வந்து கோயில்களுக்கு போகணும் அப்படின்னாக்கா திருநள்ளாறு சனீஸ்வர பகவானுடைய கோயில்களுக்கு போகணும்னாக்கா சனி பகவான் கிட்ட பாக்கியம் கிடைக்கும். சூரிய பகவானுடைய அருள் கிடைக்கணும்னா அணு தினமும் சூரிய பகவானுடைய நமஸ்காரம் பண்ணலாம். அதை தாண்டி சூரியனார் கோயில் கும்பகோணம் அங்க போயிட்டு சூரிய பகவானுடைய அருளை பெற்று வரலாம்ங்க. அதே போல சுக்ர சுக்கிரத்தலம் கஞ்சனூர் ஓகேங்களா, திருப்பதி சனி சூரிய பகவானுடைய நிலையை வந்து சமப்படுத்தணும் அப்படின்னாக்கா திருப்பதி போயிட்டு வாங்க. அரு அங்க போயிட்டு வந்தீங்கன்னா அங்க ஒரு திருப்பம் உங்களுக்கு கிடைக்கும். இப்ப இதுல இருந்து thulam rasi தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன தெரியுங்களா? thulam ராசிகளை பொறுத்த வரைக்கும் கஷ்டங்களை கடந்து வந்து உயர்வை அடைய போறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதாவது சனி பகவானும் சூரிய பகவானும் சேர்வதனால தர்மமும் அதிகாரமும் கை கோர்த்து உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. ராஜயோகம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் உயர்வையும் பிள்ளை பாக்கியம், சொத்து பாக்கியம், அதிகார வாய்ப்புகள், புகழ் எல்லாமே கொடுக்க போகுது. நீங்க தவிர்க்க வேண்டிய விஷயம் ஈகோவை விட்டணும், ஒழுக்கத்தை கடைபிடிக்கணும், பரிகாரம் செஞ்சுக்கோங்க. அதிர்ஷ்டம் முழுமையா உங்க கைக்கு வரும். திரும்பவும் சொல்றேங்க, இந்த நவ பஞ்ச ராஜயோகத்தினால thulam ராசிகளுக்கு யோகம்தான். கடன் சுமை குறையும், பொருளாதாரத்துல மேம்பாடு அடைவீங்க. தடம் புரண்டு போனவங்களுடைய வாழ்க்கை நேராகும். நிலம், வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தந்தை, குரு, அரசு வழியாக அதிர்ஷ்டம் உண்டாகும். அரசு வேலை நிச்சயம், அதிகாரப்பூர்வமான பதவி நிச்சயம். வியாபாரத்துல நிலையான லாபம் கிடைக்கும். கல்வி, பிள்ளைகள் தொடர்பான விஷயங்கள்ல பாக்கியம் உண்டு. தாமதமான காரியங்கள் சரியா முடிவதற்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக நீங்க காத்திருந்த சொத்து, நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல பலன் கிடைக்கும். இதோட உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் வெள்ளை, அப்புறம் சந்தன நிறம் மாதிரி இளம் சிவப்பு, பச்சை இந்த நிறங்களை வந்து பார்த்தீங்கன்னா thulam ராசிகள் அதிகமா பயன்படுத்தலாம். அடிக்கடி நீங்க பயன்படுத்தினீங்கன்னா அதிர்ஷ்டம் அதிகமாகும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள்னு பார்த்தோம்னா ஆறு மூன்று ஒன்பது, ஆறுங்கிறது சுக்கிர பகவானுடைய எண், மூன்று ஒன்பதுங்கிறது வந்து சனி பகவான் இணையக்கூடிய எண்கள். சரிங்களா? இந்த எண்கள் நீங்க எப்படி பயன்படுத்தலாம்? ஒரு வண்டி வாகனம் வாங்குறீங்க அப்படின்னாக்கா அதனுடைய நம்பர்ஸ் வந்து இந்த நம்பர்ஸ்கள்ல இருக்கலாம். வீட்டுடைய எண்கள், மொபைல் நம்பருடைய எண்கள், இந்த மாதிரி இந்த இடங்கள்ல வந்து இந்த எண்களை பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா மிக சிறப்புங்க. அதே போல அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடகிழக்கு, அதாவது ஈசானி மூலைன்னு சொல்லுவோம் இல்லையா?
இங்க வந்து சுபமான திசைங்க. இந்த திசை வந்து உங்களுக்கு சிறப்பை சேர்க்கும். அதே போல தெற்கு கிழக்கு அக்னி மூலை சுக்கிரன் சக்தி தரக்கூடிய திசை. வீட்டுல வழிபாடு, தியானம், தீபம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திசைகள்ல வைக்கிறது நல்ல பலன்கள் கிடைக்கும். வீட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வங்கள்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிங்க. கண்டிப்பா வெள்ளிக்கிழமைகள்ல மகாலட்சுமிக்கு வீட்டுல நீங்க பூஜைகள் செய்யணும். செல்வம், சுகம், ஆடம்பரத்தை கொடுப்பாங்க. அதே போல சிவபெருமான் சுக்கிரனுக்கு மிருத சஞ்சமணி மந்திரத்தை கொடுத்தவரே இவர்தாங்க. சோ இவரை நீங்க அதிபதியா கொண்டிருக்கீங்க. சுக்கிர பகவானுக்கும் சிவபெருமானுக்கும் நேரடியா கனெக்ஷன் இருக்கு. நீங்க சிவனை வழிபாடு செய்தாலே உங்களுடைய அதிபதியுடைய பலன் கிடைக்கும், சிவபெருமான் கிட்டையும் பலன் கிடைக்கும். அதே போல பெருமாள், விஷ்ணு, உங்க வாழ்க்கை வந்து சமநிலையா இருக்கணும், அமைதியை கொடுக்கக்கூடிய கடவுளா பெருமாளை நீங்க பார்க்கலாம். அதே போல பராசக்தி மற்றும் அம்பிகை வழிபாடு குடும்ப வாழ்க்கையில சந்தோஷம் தரக்கூடிய தெய்வங்கள் இவங்க. இதுல ஆண்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராஜயோகம்ங்கிறது வரக்கூடிய ரெண்டு மூணு வருஷத்துக்கு குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் எல்லாமே தீரப்போகுது. மனைவியுடைய கணவனுடைய நல்ல புரிதல் வரும். புதுசா வீடு வாங்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை கொடுப்பாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல அன்பு, குழந்தை பாக்கியம், கணவன் ஆதரவு, திருமணம் ஆகாத பெண்களுக்கு நல்ல கல்யாண யோகம் எல்லாமே கொடுப்பாங்க. அதே போல தொழில் மற்றும் வேலையில ஆண்களை பொறுத்த வரைக்கும் புதிய பதவி உயர்வு, வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு, வெளிநாட்டுல வேலை, அரசாங்கத்து தொடர்பான வாய்ப்புகள், சனி சூரியனுடைய இணைவுங்கிறது அதிகாரம் மேன்மையை கொடுக்குது. பெண்களுக்கு வந்து உங்களுடைய சொத்து, திறமை, கலை, கல்வி, தொழில் இதெல்லாம் வந்து உயர்வாக போறீங்க. வீட்டுல இருந்து தொழில் ஆரம்பிக்கிற பெண்களுக்கெல்லாம் நல்ல பலன் கிடைக்கும். ஒட்டுமொத்தமா இந்த நவ பஞ்ச ராஜயோகத்தினால முன்னாடி thulam ராசிகளுக்கு இருந்த தடை, இடையூறு, தாமதம் எல்லாமே விலக போகுது. வாழ்க்கையில பெரிய வாய்ப்புகள், அதிகாரங்கள், பண பெருக்கம் வரும். திருமணம், தொழில், குழந்தை பாக்கியம் மூன்றுமே நிறைவேற போகுது. ஓகேங்களா? கண்டிப்பா வெள்ளிக்கிழமைகள்ல திரும்பவும் சொல்றேன், வெள்ளை ஆடை மகாலட்சுமி தாயாருக்கு நெய் தீபம் ஏத்துங்க. சனிக்கிழமைகள்ல எள்ளெண்ணெய் தீபம், சனி பகவான வழிபாடு செய்யுங்க. வெள்ளி அன்று அம்பிகை கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யறது சிறப்பு. அதே போல பசு மாடுகளுக்கு பசும்புல், கன்னி பெண்களுக்கு அதாவது திருமணம் ஆகாதவங்களுக்கு குங்குமம் வாங்கி கொடுக்கறது, ஆடை ஆபரணங்களை வாங்கி கொடுக்கறது, உங்களால முடிஞ்சா தங்கம் வாங்கி கொடுக்கறது ரொம்ப சிறப்புங்க. திருமணம் ஆகாத பெண்களுக்கு அவங்களுடைய திருமண செலவுக்கு ஏதாவது உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. அவங்களுக்கு மாங்கல்யம் வாங்கி கொடுத்தாக்கா thulam ராசிகளுக்கு எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருக்கட்டும், முன்னாடி சொல்வோம் இல்லையா, என்ன பாவம் பண்ணனோ தெரியல, இப்படி அனுபவிக்கிறேன், வீட்டுல எதை தொட்டாலும் சண்டை சச்சரவு, தடை தாமதம் இப்படி வந்துகிட்டு இருக்கு, குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கிறதுக்கெல்லாம் இதை செய்தால் உங்களுக்கு முழுசா நிவாரணம் கிடைக்கும். அதே நீங்க செய்யவே கூடாத விஷயம்னு பார்த்தோம்னா பொய் பேசவே கூடாது, தவறான உறவு வேணாம், உழைப்பில்லாம ஆடம்பர வாழ்க்கை நடத்தணுங்கிற எண்ணம் வேண்டாம், மத்தவங்க நம்பி எந்த ஒரு விஷயங்களையும் இறங்கக்கூடாது, மத்தவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்யவே கூடாது. தெரிஞ்சோ தெரியாமலோ இப்ப வந்து நான் சொல்லிட்டேன், இதெல்லாம் வந்து சரி பண்ணணும்னாக்கா ஸோ ஒட்டு மொத்தமா இந்த Nava panja rajayogam thulam ராசிக்காரர்களுக்கு குடும்பம், திருமணம், தொழில் இருந்த மூன்று விஷயத்திலையுமே பெரிய பலன்களை கொடுக்க போகுது. தவறான பாதைக்கு போகாம தெய்வ நம்பிக்கையோட வாழ்ந்துட்டாக்கா இந்த முப்பது வருடத்துக்கு பிறகு வந்திருக்கக்கூடிய இந்த யோகம்ங்கிறது உங்க வாழ்க்கை வந்து தங்க பாதையில கொண்டு போய் விட்டுரும். சரிங்களா? சோ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு இருண்ட வாழ்க்கைக்கு வெளிச்சம் வந்த மாதிரி இருந்திருக்கும். கண்டிப்பா இப்ப வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா ஓகே தான். இல்ல ஃபாலோ பண்ணல ஏதாவது மாற்றங்களை ஏற்படுத்தணும்னாக்கா மாத்திக்கோங்க, நல்லது நடக்கும். இது நாள் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் வழிபாடு செய்யல, சனி பகவான வழிபாடு செய்யல, சூரிய பகவான வழிபாடு செய்யலனாலும் பரவாயில்லைங்க, இனியாவது வழிபாடு செய்யுங்க. அதே போல அனுதினமும் ஓம் சுக்ராய நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம் சூர்யாய நமக இந்த மூன்று தெய்வத்துடைய மந்திரத்தையும் நூத்தி எட்டு முறை நூத்தி எட்டு முறை சொல்றது சிறப்பு. இல்லம்மா என்னால அவ்வளவு சொல்ல முடியாது, எனக்கு வந்து டைம் கிடையாதுன்னு சொல்றவங்க குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தி ஒரு முறையாவது இந்த மந்திரங்களை உச்சரிச்சுட்டு அன்றாட வேலைகளை தொடங்க பாருங்க. எந்த ஒரு தடையோ தாமதமோ சிக்கலோ எதுவுமே வராது. இருக்கிற பிரச்சனை வந்து முழுமையா உங்களை விட்டு விலகி போகும். ஒரு சந்தோஷமான வாழ்க்கை அமையும், நிம்மதியான வாழ்க்கை, எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். வாழ்த்துக்கள்ங்க. ஓம் சுக்ராய நமக, ஓம் சூர்யாய நமக, ஓம் சனீஸ்வராய.